வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையிலையும் வந்து வெள்ளியோட விலையிலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. வெள்ளியோட விலையை கம்பேர் பண்ணுறப்ப தங்கத்தோட விலையில் சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்க விலை மீண்டும் இன்றும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தாறு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுறவில்லை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இந்த வாரத்தில் ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே வெள்ளியோட விலையில ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் காணப்படுது. வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது மீண்டும் நமக்கு இருபது டாலருக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இதோட தாக்கம் வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இன்று தெரிய போகுது. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி எழுபத்தி ஆறாம், சவரன் விலை எண்பதாயிரத்து அறுநூத்தி எட்டாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை பவுனோட விலை நாற்பதாயிரத்து முந்நூற்றி நான்கு ரூபாயாக காணப்படல. கடந்த ஆகஸ்ட் பதினொன்று முதல் இதுவரை நம்மளுக்கு வந்து சிறு சிறு ஏற்றங்கள் போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு எட்டு கிராமோட விலையானது நம்மளுக்கு அதிகபட்சமாக எண்பத்தி ஓராயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இரநூத்தி முப்பத்தி ஓரு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மிக கடுமையாக நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க விலை. அரை பவுனோட விலை முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காக காணப்படுது. இன்னைக்கு மட்டும் அதாவது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினொன்று இது வரைக்கும் ஏற்றங்கள் போக சரிவு மட்டும் ஆயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டாக காணப்படுது. மேற்கொண்டு இது எழுபத்தி நான்காயிரத்துலேருந்து எழுபதாயிரம் ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் என்பது.